இந்தியாவில் பட்டியலின சமூகத்திற்கான தலைவர்களின் மிக முக்கியமானவராகவும் அதிகாரம் கொண்டவராகவும் திகழ்ந்த மாயாவதி சமீப காலமாக அரசியல் செயல்பாடுகளில் மும்முரம் காட்டாமல் மௌனம் காத்து வருவது பேசுபொருளாகியிருக்கிறது. இது குறித்து விவரிக்கிறது வரக்கூடிய செய்தி தொகுப்பு.
இந்திய அரசியலின் ஆட்சி கட்டிலை தீர்மானிக்கும் மாநிலமான உத்தரப்பிரதேசத்தின் முதலமைச்சராக பதவி வகித்தவர்தான் மாயாவதி. தேசிய அளவில் பட்டியலின சமூகத்தினருக்கான மிக பெரும் கட்சியாக திகழும் பகுஜன் சமாஜை வழிநடத்தி வரும் மாயாவதி 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு பின் என்ன ஆனார், அவர் எங்கே போனார் என்பது அவரது கட்சி நிர்வாகிகள் பலருக்கும் கூட விடை தெரியாத புதிராகவே இருந்து வருகிறது. தலைநகர் டெல்லியில் வாழ்ந்த ஒரு குடும்பத்தில் 9வது மகளாக பிறந்த மாயாவதி சட்டப்படிப்பை முடித்த பின் தனது ஈடுபாட்டை அரசியலில் செலுத்தினார். 1984ஆம் ஆண்டு பகுஜன் சமாஜ் கட்சியின் நிறுவனரும் பட்டியலின சமூகத்தினரின் தலைவருமான கன்சிராமின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட மாயாவதி அவருடன் இணைந்து தாழ்த்தப்பட்ட சமூக மக்களுக்காக பணியாற்றத் தொடங்கினார். தனது அரசியல் வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தில் கடும் சவால்களையும் நெருக்கடிகளையும் சந்தித்த மாயாவதி தனது விடாமுயற்சியால் பட்டியலின சமூகத்தினரின் நம்பிக்கையை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வானார். பின்னர் மாநிலங்களவை உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பல பதவிகளை வகித்த அவரை 2001ஆம் ஆண்டு கன்சிராம் தனது அரசியல் வாரிசாக அறிவித்தார். இடைப்பட்ட காலத்தில் 3 முறை உத்தரப்பிரதேச மாநிலத்தின் குறுகிய கால முதலமைச்சராக பதவி வகித்திருந்த மாயாவதி 2007ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் மீண்டும் அம்மாநிலத்தின் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் தலைமையிலான பகுஜன் சமாஜ் கட்சி பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைத்தது. ஆனால் அவரது ஆட்சி ஊழல் நிறைந்ததாகவும் தற்புகழ்ச்சியின் அடையாளமாகவும் அமைந்தது. அவரை நம்பி வாக்களித்த பட்டியலின சமூக மக்களிடையே மிக பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. பட்டியலின சமூகத்தினரின் தலைவராகவும் அவர்களின் அரசியல் முகமாகவும் உருவெடுத்த மாயாவதி ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்த பின்னர் பட்டியலின சமூகத்தினருக்காக போராடினாரா, அவர்களின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தினாரா என்பது கேள்விக்குறியே. சொத்து குவிப்பு, நன்கொடை வசூல், ரியல் எஸ்டேட், ஆடம்பர பிறந்தநாள் கொண்டாட்டம், நிதி கையாடல் என அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்ட மாயாவதி மீது வழக்குகள் குவிந்தது. இவற்றை தாண்டி அக்கட்சியின் பல நிர்வாகிகள் லஞ்ச லாவண்யத்தில் திளைத்தது அக்கட்சியின் மீதான நன்மதிப்பை நிர்மூலமாக்கியது. பகுஜன் சமாஜின் இந்த செயல்பாடுகள் பட்டியலின சமூக மக்களை மாற்று கோணத்தில் சிந்திக்கச் செய்தது. இந்த தருணத்தை சரியாக கையாண்ட சமாஜ்வாதி கட்சி அந்த சமூகத்தினரின் வாக்குகளை அறுவடை செய்ததுடன் 2012ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தது. அதன் பின்னர் நடந்த அனைத்தும் பகுஜன் சமாஜ் கட்சிக்கும் மாயாவதிக்கும் இறங்குமுகமாகவே அமைந்தது.
2014ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் மண்ணை கவ்விய பகுஜன் சமாஜ் கட்சி 2017ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலிலும் பெரும் பின்னடைவை சந்தித்தது. தங்கள் இடத்தை மீட்டெடுக்க கடும் முயற்சிகளை மேற்கொண்ட அக்கட்சி 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் 10 தொகுதிகளை கைப்பற்றியது. இருப்பினும் பட்டியலின சமூகத்தினர் அக்கட்சி மீது வைத்திருந்த நம்பிக்கையை பகுஜன் சமாஜ் கட்சி மீட்டெடுக்க தவறியதை 2022ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிக்காட்டியது. ஒரே ஒரு தொகுதியை கைப்பற்றிய பகுஜன் சமாஜ் கட்சி அந்த தேர்தலில் படு தோல்வியை சந்தித்தது. ஆட்சி அரியணையில் இருந்த ஒரு கட்சி எதிர்கொண்ட தொடர் தோல்விகள் அக்கட்சி நிர்வாகிகளையே நம்பிக்கை இழக்கச் செய்து கட்சியிலிருந்து வெளியேற வழிவகுத்தது. மற்றொரு புறம் தன் மீதான பல்வேறு வழக்குகளை எதிர்கொள்ளத் தொடங்கிய மாயாவதி பல கட்ட விசாரணைகளால் அரசியலில் மௌனமானார். ஒரு காலத்தில் பட்டியலின சமூக மக்களுக்காக குரல் கொடுக்க தவறாத மாயாவதி அவர்களுக்கு எதிரான பல அடக்குமுறைகளை கண்டுகொள்ளாமல் இருந்தது அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தொடர்ந்து விவசாயிகள் போராட்டம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல், வேலை வாய்ப்பின்மை போன்ற எந்த ஒரு மக்கள் பிரச்சனையிலும் தலையிடாமல் அமைதி காத்து வந்த மாயாவதியின் செயல்பாடு உத்தரப்பிரதேச அரசியலில் அவருக்கான அடையாளத்தை உருக்குலைத்தது. மாயாவதியின் இந்த மௌனம் நிறைந்த செயல்பாடுகள் அரசியல் களத்தில் அவர் எங்கே என தேடும் அளவிற்கு இருப்பதாக கூறும் அரசியல் விமர்சகர்கள் உத்தரப்பிரதேச அரசியலில் மாயாவதி கைவிடப்பட்டவராகவும் குரலற்றவராகவும் இருப்பதாக கருத்து தெரிவிக்கின்றனர். தற்போதைய சூழலில் பாஜகவின் அசுர வளர்ச்சியை தாண்டி பட்டியலின சமூகத்தினரின் வாக்கு வங்கியை சமாஜ்வாதி கட்சிக்கு விட்டுக் கொடுத்தது, மக்களுக்கான பிரச்சனைகளில் மௌனம் காத்தது போன்ற மாயாவதியின் ஒவ்வொரு தவறுகளும் அவரது அரசியல் குருவான கன்ஷிராமின் கனவுகளை சிதிலமடையச் செய்துள்ளதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். இத்தனை சிக்கல்களில் இருந்து மீள்வாரா மாயாவதி என்ற கேள்விக்கு பட்டியலின சமூக மக்களிடம் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுப்பது ஒன்றே பதிலாக இருக்க முடியும். அதுவரை எங்கே போனார் மாயாவதி என்ற கேள்வி தேசிய அரசியலில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கும்.